சமூக வலைத்தளங்கள்ல கடந்த இரண்டு நாட்களாகவே ஒரு செய்தி பயங்கரமா வைரலா போயிருந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களும் கூட திருநெல்வேலியில இருட்டு கடையில் நின்று நான் அல்வா திண்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு, நாட்டுக்கு தேவையான ஒரு பதிவு. ஆனா உள்ளபடியே சொல்றதா இருந்தா நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் அவர் வந்து அல்வா தின்றுருக்காரு. ஆக மொத்தத்துல எஸ்சி எஸ்டி மக்களுக்கு அல்வா கொடுத்துட்டு அவர் அல்வா தின்றுருக்காரு. இதான் நிதர்சனமான உண்மை. அதாவது ஒரு இரண்டு மூணு நாட்களாக ஒரு செய்தி வந்து வெளியாச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க. நாற்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து கோடி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கல்வி கடனை நாங்க ரத்து பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்து பயங்கரமா வைரலா போயிருந்துச்சு. சமூக வலைத்தளங்கள்ல வழக்கம் போல் நிறைய பேர் மானை தேனை பொன்மானை எல்லாம் போட்டு பாத்தீங்களா இதுதான்டா திராவிட மாடலுடைய ஆட்சி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அப்படியே என்ஜாய்மெண்ட்லாம் பண்ணிக்கிருந்தாங்க. அந்த காட்சிகள் கூட பார்த்தோம். ஆனா உள்ளபடியே சொல்ல போறதா இருந்தா நாற்பத்தெட்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து கோடி என்பது ரொம்ப ரொம்ப ஒரு சொற்ப அளவிலான ஒரு தொகை. அதாவது கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி நம்ம எஸ்சி எஸ்டி மக்களுடைய ஐயாயிரம் கோடியை வந்து திருப்பி அனுப்பிட்டு அந்த ஐயாயிரம் கோடியில வெறும் நாற்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து கோடி, அதாவது நாற்பத்தி ஒன்பது கோடியை மட்டும் இவங்க வந்து கல்விகள் ரத்து பண்றாங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்று வேலை. இது வந்து யாரை ஏமாத்துறாங்க? ம் இன்னைக்கு கூட ஒரு சில செய்திகள்லாம் வெளியாச்சு. நாங்க வந்து அந்த இதை ரத்து பண்றோம், இந்த ரத்து பண்றோம். நேற்று நேற்று கூட நம்ம ஒரு வீடியோல பேசியிருப்போம். அதாவது விவசாயத்திற்காக வாங்கப்பட்ட அந்த கடன் இருக்கு இல்லையா, அந்த கடன் நாங்க ரத்து பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில செய்திகள்லாம் வெளியாக நீங்க பார்த்துருப்பீங்க. மற்ற செய்திகள் எல்லாமே, அதாவது மற்ற செய்திகள் எல்லாத்துலயுமே நாங்க பொதுப்படையாக ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்சி எஸ்டி மக்களுடைய அந்த தொகையை மட்டும் நாங்க எஸ்சி எஸ்டி மக்களுடைய கல்விகள் ரத்து பண்றோம் அப்படின்ற மாதிரி பின் பாயிண்ட் பண்ணி சொல்ல வேண்டிய தேவைகள் என்ன? ம் காரணம் என்ன அப்படின்னா வாக்கு வங்கி அரசியல் தான். நாங்க பாருங்க, நாங்க எஸ்சி எஸ்டி மக்களுக்கு நாற்பத்தெட்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து கோடியை ரத்து பண்ணிட்டோம் பாருங்க அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிறது. ஏங்க இங்க ஐயாயிரம் கோடியை நீங்க திருப்பி அனுப்பியிருக்கிறீங்க, ஐயாயிரம் கோடியை திருப்பி அனுப்பியிருக்கிறீங்க. வெறும் நாற்பத்தெட்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து கோடியை மட்டும் நாங்க இது பண்ணிட்டு ரத்து பண்ணிட்டோம் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறது எந்த விதத்துல ஏற்புடைய ஒரு விஷயங்கள்? சில பல டேட்டாக்களை எடுத்து வச்சிருக்கேன், சும்மாலாம் கிடையாது, டேட்டா எடுத்து வச்சிருக்கேன். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும், ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் எஸ்சி எஸ்டி மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட கோடிகளுடைய கோடிகள் எவ்வளவு தெரியுமா? எழுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி அந்த மக்களுக்காக நிதியா வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. இதுல செலவிடப்பட்ட தொகை எவ்வளவு தெரியுமா? எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது கோடி வந்து நாங்க செலவீனங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி கணக்கு கட்டியிருக்காங்க. ஆக மொத்தத்துல மிச்சமா இருக்கிறது ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு கோடி. ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு கோடியை வந்து இந்த மக்களுக்காக பயன்படுத்தாம திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. மக்களே, ஒண்ணும் கிடையாது, நீங்க கண்ணை மூடிக்கிட்டு பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிகள் உள்ள போய் பாருங்க, அடிப்படை வசதிகள் இருக்காது, அடிப்படை வசதிகள் இருக்காது, ஒரு நூலகம் வந்து இருக்காது. ஒரு பகுதிக்குள்ள நூலகம் இருக்க வேண்டும் அப்படின்றது அரசாங்கத்தினுடைய விதிமுறைகள். ஆனா நூலகம் வந்து அங்க இருக்காது.
அதே மாதிரி ஒரு பகுதிக்குள்ள அந்த மக்களுக்கென்று விளையாடுவதற்கு, குழந்தைகள் விளையாடுவதற்கென்று ஒரு பூங்கா இருக்க வேண்டும். ஆனா அந்த ஊர்ல வந்து பூங்கா இருக்காது. பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ள அந்த நிலைமை தான். பட்டியல் சமுதாய மக்கள் மக்கள் வசிக்கின்ற அந்த பகுதிக்குள்ள தண்ணி டேங்க் வந்து இருக்காது. தண்ணி டேங்க் இருந்தாலும் கூட அந்த தண்ணி டேங்க் வந்து முறைப்படி கிளீன் பண்ண மாட்டாங்க. சட்ட திட்டத்தின் அடிப்படையில இத்தனை மாதத்திற்கு ஒரு முறை அதை வந்து கிளீன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு சட்ட திட்டங்கள் இருக்கு. ஆனா கிளீன் பண்ண மாட்டாங்க. ரோடு சரி இருக்காது, தண்ணி வராது, அந்த மக்களுக்கு வந்து பூங்காக்கள் இருக்காது, நூலகம் இருக்காது. இதுல பின்ன அடிப்படை தேவைகள் எதுவுமே செஞ்சு கொடுத்துருக்க மாட்டாங்க. பல ஊர்கள் இன்னும் இன்னும் இந்த நிலைமை தான் இருக்குது. இப்ப கூட நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்காரு, வடசென்னையை வந்து நாங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிங்கார சென்னையாக மாத்துவோம் அப்படின்னு சொல்லி அந்த வடசென்னையை மாற்றுவதற்காக நிதி வந்து ஒதுக்கி இருக்கிறாரு. வடசென்னையை நாங்க மிகப்பெரிய ஒரு சிங்கார சென்னையாக மாத்துவோம் அப்படின்னு சொல்லி அதுக்காக தனியா வந்து நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. இத்தனை ஆண்டுகாலம் என்ன பண்ணீங்க? இத்தனை ஆண்டுகாலம் என்ன பண்ணீங்க? வடசென்னையை தவிர்த்து மற்ற பகுதிகள் எல்லாத்தையுமே சிங்கார சென்னையா மாத்துனீங்க. ஆனா வடசென்னையை மட்டும் நீங்க வந்து சிங்கார சென்னையா மாத்த வேலை இத்தனை ஆண்டு காலமாக. ஆனா இப்ப நாங்க மாத்துவோம் அப்படின்ற மாதிரி, அதுவும் தேர்தல் நெருங்குகின்ற காலகட்டத்துல நாங்க நிதி ஒதுக்க போறோம் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா, இதை எதனை மையப்படுத்தி இந்த அரசியல் ஓடுது? பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்கு வங்கிகளை மையப்படுத்தி அரசியல் ஓடுது. அதை நான் கேட்கிறேன். சாதாரண சாமானிய மக்கள், பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற அந்த பகுதிகளுக்குள்ள அடிப்படை வசதி நீங்க எதுவுமே செஞ்சு கொடுத்துருக்க மாட்டீங்க. ஆனா ஐயாயிரம் கோடியை மட்டும் நீங்க திருப்பி அனுப்புறீங்க. ஏன் அனுப்புறீங்க? அந்த ஐயாயிரம் கோடியை வச்சு கல்வி கடன் ரத்து பண்ணலாம்ல. ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து இரண்டாயிரத்தி மூன்று வரைக்கும் படித்த அந்த வாங்கின கடன்களை மட்டும் ரத்து பண்றேன்னு சொல்றீங்களே, நீங்க ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்பாக கடன் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த கடனையும் ரத்து பண்ணுங்க. ஐயாயிரம் கோடியை நான் வந்து திருப்பி வேணா அனுப்புவேன், ஆனா ஒருபோதும் பட்டியல் சமுதாய மக்களுடைய அடிப்படை தேவைகளை சரி செய்வதற்கு நான் செலவு பண்ண மாட்டேன் அப்படின்றது எந்த விதத்துல ஒரு ஏற்புடைய விஷயங்கள். அப்போ வந்து அவனோட வந்து அவனை வந்து நீங்க கஷ்டத்திலேயே தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். அவனை கஷ்டத்தையே தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். உனக்கு நான் அள்ளி கொடுக்க மாட்டேன், கிள்ளி கொடுப்பேன். உனக்கு கொடுக்க வேண்டிய தொகையை நான் திருப்பி கூட அனுப்புவேன், ஆனா உனக்கு நான் ஒருபோதும் செலவு பண்ண மாட்டேன் அப்படின்றது எந்த விதமான ஒரு மனநிலை. உம் இப்ப என்னன்னா, ஒருத்தனுக்கு ஒரு தேவைகள் இருந்துகிட்டே இருந்தா தான் அவன் என்ன பண்ணுவான், டையப்ல இருந்துட்டே இருப்பான். இப்ப ஒரு முதலாளி இருப்பாப்புல, முதலாளிக்குள்ள ஒரு தொழிலாளி வேலை பார்ப்பான். அந்த தொழிலாளிக்கு அந்த தொழிலாளி கேட்கிற எல்லா விடயங்களுமே அந்த முதலாளி செஞ்சு கொடுத்துறாரு அப்படின்னா, இந்த முதலாளியுடைய தேவை என்பது தொழிலாளிக்கு வந்து தேவைப்படாது. இது வந்து நார்மலா எல்லா ஊரையும் நடக்கிற ஒரு பாலிடிக்ஸ் தான் இது. அந்த காலத்துல நீங்க வந்து பண்ணையார் ஆட்சி முறை இருக்கின்ற காலகட்டத்திலே கூட அவனுக்கு ஒரு படி நெல்லு கொடுத்துட்டு இருக்கோம், அதோட சேர்த்து இன்னொரு படி நெல் எக்ஸ்ட்ரா கொடுத்தா அப்படின்னா அவன் வந்து அவனுடைய பசி தீர்க்கப்பட்டு விடும். அதன் காரணமாக வந்து அவன் பசி தீர்ந்துருச்சுன்னா அவன் வேலை வட்டிக்கு லேட்டா வருவான், சீக்கிரம் வரமாட்டான், புள்ளக்குட்டியை அடுத்து படிக்க ஆரம்ப படி படிக்க வைக்க ஆரம்பிப்பான், அவன் அடுத்த ஒரு நிலைமைக்கு போவான். அதனால அவனுக்கு ஒரு படி நெல்லை அதிகமா கொடுக்க கூடாதா, பண்ணையார் ஆட்சி முறை அந்த காலத்துல இருந்துச்சு. அதே தானே நீங்க பண்றீங்க.
ஐயாயிரம் கோடி ரூபாயை வந்து நீங்க திருப்பி அனுப்புறீங்க, ஆனா நான் செலவு பண்ண மாட்டேன், பட்டியல் சமுதாய மக்கள்லாம் செலவு பண்ண மாட்டேன், ஆனா ஐயாயிரம் கோடி வந்து நான் திருப்பி நான் அனுப்புவேன். நான் எந்த விதத்துல ஒரு ஏற்புடைய விஷயங்கள் உள்ளபடியே வந்து இதுதான் அல்வா. திருநெல்வேலியில நீங்க போய் இருட்டுக்கடை சாப்பிட்டது அல்வா கிடையாது. நீங்க உள்ளபடியே வந்து இந்த மக்களுக்கு அல்வா கொடுத்து நீங்க அல்வா அல்வா சாப்பிடுறீங்க. அதான் நிதர்சனமான உண்மை. அது மட்டும் கிடையாது, ஆதி திராவிடர் அந்த துணை சப்ளான் இருக்கு இல்லையா, சப்ளானுக்கு ஒதுக்கப்படுகின்ற அந்த நிதி இருக்கு இல்லையா, அந்த நிதிகளை வந்து சரியான முறையில வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு நாற்பத்தெட்டு துறையை சார்ந்த தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கீழே வந்து இருபது செயலாக்க தலைவர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் சேர்த்துதான் அந்த நிதியை வந்து அவங்க பகிர்ந்தளிக்கணும், ஆதி திராவிடர் நலத்திட்டங்களுக்காக பகிர்ந்தளிக்கணும். நான் சொன்ன மாதிரி எல்லா இடங்கள்லையுமே அடிப்படை தேவைகள் இன்னும் பூர்த்தி செய்யாம இருக்குது. ஆனா எங்கேயுமே இந்த நாற்பத்தெட்டு துறையை சார்ந்த தலைவர்கள் சரியான முறையில வழிகாட்டுதல் பண்ணாதன் விளைவுகளால இன்னைக்கு ஐயாயிரம் கோடி திருப்பி அனுப்பப்பட்டிருக்குது. ஐயாயிரம் கோடி திருப்பி அனுப்பப்பட்ட செய்தி என்பது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த செய்தி. அதுக்கு பின்பாக இரண்டு வருடம் ஆச்சு. இந்த இரண்டு வருடத்துல எத்தனை கோடியை திருப்பி அனுப்பி இருக்கிறாங்கன்றது தெரியல. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நமக்கு கிடைச்ச தரவுகளே வந்து மதுரையில கார்த்திகேயன் என்று சொல்லப்படுகின்ற ஒருத்தர் ஆர்டிஐ போட்டு இந்த தகவலை வாங்கியிருக்கிறாரு. இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எவனாச்சும் ஒருத்தன் ஆர்டிஐ போட்டு வாங்கினா தான் நீங்க எவ்வளவு பணத்தை வந்து திருப்பி அனுப்பியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாமே தெரிய வரும். ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு முன் உதாரணம். இல்ல, என்னால ஒருபோதும் ஏத்துக்கிற முடியாதுங்க. ஐயாயிரம் கோடி சும்மா கிடையாது, ஒண்ணு கிடையாது, ரெண்டு கிடையாது, ஐயாயிரம் கோடி. நான் பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து செஞ்சு தர மாட்டேன், ஆனா பணத்தை திருப்பி அனுப்புவேன். உம் உனக்கு எவ்வளவு தேவைகள் இருந்தாலும் சரி, நான் செஞ்செல்லாம் தர மாட்டேன், திருப்பி வேணா அனுப்புவேன், நான் உனக்கு நான் செஞ்சு தர மாட்டேன் அப்படின்றது எந்த விதத்துல ஏற்புடைய விடயங்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இருந்தாரு, பல பட்டியல் சமுதாய மக்களுக்கு மக்களுக்கு வந்து காலனி வீடுலாம் கட்டி கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு காலனி வீடு கட்டி கொடுக்கின்ற அந்த வழக்கம் இருக்குதா அப்படின்னு கேட்டா இல்ல. ஏழு ஆல்ரெடி வந்து கலைஞருடைய காலகட்டத்துல கட்டி கொடுக்கப்பட்ட அந்த காலனி வீடுகள் பல இடங்கள்ல வந்து சீரமைக்கப்படாமே இருக்குது. அது கூட சீரமைக்கலாம் அந்த பணத்தை வச்சு. ஐயாயிரம் கோடி எப்படி உங்களால திருப்பி அனுப்ப முடியுது? பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிகளை பள்ளிக்கூடங்கள் கட்டி கொடுக்கலாம். பல இடங்கள்ல இன்னும் கூட அந்த ஆதி திராவிடர் நல பள்ளிகள் இருக்கு இல்லையா, அந்த பள்ளிகள்ல அடிப்படை வசதி இல்லாம பள்ளிகளை மூடுகின்ற வழக்கங்கள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுட்டு வராங்க. சோ இந்த மாதிரி பல வகைகளை பட்டியல் சமுதாய மக்களுடைய வாழ்க்கை தரங்களை வந்து மேம்படுத்தலாம். ஆனா அதுக்கு முயற்சி பண்ணாம நான் வந்து ஐயாயிரம் கோடியை திருப்பி வேணா நான் அனுப்புவேன், ஆனா உங்களை நான் ஒருபோதும் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்றது எப்படி நம்ம ஏத்துக்கிற முடியும்? நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இரண்டாயிரத்தி மூன்றுக்கு பின்பாக எத்தனையோ பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கடை வாங்கி படிக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இன்னும் பெண்டிங்ல வந்து மாசம் மாசம் அதோடைய காசை கட்டி இருக்கிறாங்க, பேங்க்ல வந்து லோன் கட்டி இருக்கிறாங்க, கல்வி கடன் வாங்கின லோனை. அதை வந்து இது பண்ணலாம்ல.
ரத்து பண்ணலாம்ல. அப்ப பணம் இருக்குது, ஆனா பணத்தை நான் செலவு பண்ண மாட்டேன், திருப்பி வேணா அனுப்புவேன், நான் செலவு பண்ண மாட்டேன், உங்களை நான் செலவு பண்ண மாட்டேன். பண்ணையார் அந்த ஆட்சி முறை இந்த முறை தான் நிலவுது அப்படின்ற மாதிரி தான் என்ன புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ நிறைய விடயங்கள் இருக்குது, நிறைய தேவைகள் இருக்குது. தேவைகள் இல்லாமல்லாம் இங்க மக்கள்லாம் இல்லவே இல்லை, தேவைகள் இருக்குது. பட்டியல் சமுதாய மக்களுக்கு வந்து அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய விடயங்கள் இருக்குது. ஆனா அதை செய்வதற்கு தயக்கம் இந்த அரசாங்கத்திற்கு. காரணம், எல்லாத்தையுமே ஃபுல்ஃபில் பண்ணி விட்டோம் அப்படின்னா அவன் எதுக்குமே வந்து நிக்க மாட்டான் அப்படின்ற ஒரு காரணத்தின் விளைவுனால தான் ஐயாயிரம் கோடி நான் வந்து நான் திருப்பி வேணா அனுப்புவேன், ஆனா உங்களுக்கு ஒருபோதும் செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க இந்த தமிழக அரசாங்கம். இந்த அரசாங்கம் மட்டும் கிடையாதுங்க, எந்த அரசாங்கம் வந்தாலும் இந்த நிலைமை தான் தொடர்ந்து இருக்குது. தமிழ்நாட்டுல ரெண்டு அரசாங்கம் தானே, ஒன்னு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இல்லாட்டி திராவிட முன்னேற்ற கழகம். மாற்றுக் கட்சிகள் யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா அதிகார பரவலாக்கம் செஞ்சாங்க அப்படின்னா தான் இது எல்லாத்துக்குமே தீர்வுகள் கிடைக்கும். அதிகார பரவலாக்கம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் வந்து தொடர்ச்சியாக அதிகார பரவலாக்கம் சம்பந்தமாக நம்ம தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கோம். அதிகார பரவலாக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய தேவைகளுக்காக விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க பேசுவாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவங்க பேசுவாங்க, சாதி ரீதியா இயங்கின்ற நபர்கள் வேணா பேச மாட்டாங்க. ஆனா பொது உடைமை சிந்தனையில பயன் பயணித்துக் கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்களும் என்னுடைய பணத்தை ஏன் திருப்பி அனுப்புறான்னு கேட்பாங்க அவங்க. அதனாலதான் அதிகார பரவலாக்கம் வேண்டும் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியா சொல்றோம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிகார பரவலாக்கத்தை நோக்கி நகர வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இந்த எஸ்சி எஸ்டி மக்களுடைய நிதிகள் அந்த மக்களுக்கே பயன்படுத்த வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சி உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.